ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒருவர் ஒரு வேண்டுதல் முடிச்சியினை உன் வராகி அம்மா என் முன்னால் வைத்திருக்கிறார்கள். என் குழந்தையே, அது வைத்தது நல்ல எண்ணத்தினால் அல்ல. அந்த வேண்டுதலை என் முன்னால் வைத்து உன்னுடைய உயிரை பறிக்க திட்டம் போடுகிறார்கள். எனக்கு அதில் என்ன வேண்டுதல் இருக்கின்றது என்பதை புரிந்ததனால் அதை நான் தொடவில்லை. அவர்கள் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய அந்த வேண்டுதல் எதனால் என்றும் உனக்கு நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்றவர்களை நினைத்து நீ பயம் கொள்ளாதே. அவர்கள் மனிதர்கள், உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றனர். இந்த தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற வல்லமை படைத்தவள். என்னை தாண்டி எந்த ஒரு விஷயங்களும் உன்னை தொட முடியும். உன்னை அழிக்க வேண்டும் என்றால் கூட என்னிடத்தில் தான் வந்து நிற்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய தெய்வத்திற்கு செய்வதை எல்லாம் செய்து கொடுத்தால் தெய்வம் நமக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யும். நாம் எதை வேண்டுமானாலும் தெய்வத்திடம் உரிமையாக கேட்கலாம். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தெய்வம் நமக்கு அதனை செய்து கொடுக்கும் என்று நம்புகின்றார்கள். அவர்களுடைய இந்த நம்பிக்கை நிச்சயமாக அவர்களுக்கு கை கொடுக்குமா என்று கேட்டால், தவறுகளை செய்பவர்கள், மற்றவர்களை நய வஞ்சகத்தால் வீழ்த்த நினைப்பவர்கள், மனதில் உண்மை இல்லாதவர்கள், இவர்கள் எல்லாம் ஒருபோதும் இந்த வராகியானவளின் முன்னால் எத்தனை நல்ல விஷயங்களை செய்தாலும், எத்தனை விஷயங்களை எனக்காக செய்து கொடுத்தாலும் அதனால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. உன் வராகி அம்மா இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற செய்து கொண்டிருக்கின்ற ஒருவரை பற்றி சொல்கின்றேன் அல்லவா? அவர் வேறு யாரும் கிடையாது. தெய்வங்களின் மீது அதிக நம்பிக்கையும் தெய்வத்திற்கு அதிகமாக பூஜைகளையும் தெய்வத்திற்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் முன்னின்று நடத்தக்கூடியவர். இவர் இந்த அக்கறையை சில காலமாக காட்டிக்கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம் அவர்கள் உன்னை அழிக்க வேண்டும். அதற்கு இந்த வராகியானவள் என்னை அவர்கள் கைக்குள் போட்டுக்கொள்ள வேண்டும். தெய்வம் என்றால் அவர்களுக்கு அத்தனை சாதாரணமான ஒரு விஷயமாக பட்டுவிட்டது. பணத்தை கொண்டு தெய்வங்களை வாங்க முடியும் என்று இங்கு உள்ளவர்கள் ஆக்கியதால் தான் அவர்கள் தெய்வத்தை சர்வ சாதாரணமாக நினைத்து கொண்டு பணத்தை பணத்தை தெய்வத்திற்கு வார வாரி வழங்கி தெய்வங்களுக்கு பூஜை செய்யவும் பல தெய்வத்திற்கு இணை வைத்தியங்களை படைத்தால் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் தெய்வம் கேட்கும் என்று அவர்கள் தப்பாக கணக்கு போட்டு விட்டார்கள். அவர்கள் எண்ணிய கணக்கு அவர்கள் எத்தகைய பலனை கொடுக்கப் போகிறது, உனக்கு உன் வாழ்க்கையில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தப் போகின்றது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களோடு உனக்கு இருக்கின்ற முரண்பாடு, அதுவும் இந்த தெய்வத்தின் முன்னால் செய்கின்ற விஷயங்களில் ஏற்படுகின்ற முரண்பாடு தான் இப்பொழுது பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றது. அவர்களின் எண்ணம் அவர்கள்தான் தன் முன்னால் நிற்க வேண்டும், உனக்கு அங்கே எந்த பெயரும் புகழும் கிடைக்கக்கூடாது, அதற்கு தெய்வத்திற்கு அவர்கள் லஞ்சம் கொடுக்க நினைக்கின்றார்கள். அதைதான் தெய்வம் அதைதான் தெய்வமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீண்ட நாட்களாக அதனை செய்து கொண்டிருப்பதனால் தெய்வம் அவர்களை பக்கம் சாய்ந்திருக்கிறது என்று நினைத்து கொண்டு இப்பொழுது என்னிடத்தில் வேண்டுதல் முடிச்சியினை வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகவும் தைரியம் அதிகமல்லவா தான் அதிகமாகத்தான் வணங்குகின்ற தெய்வத்தினமே வந்து கெடுதலை செய்யச் சொல்வது எத்தனை பெரிய தவறு என்பதனை புரிந்து கொள்ளாமல் அத்தனை சுலபமாக செய்ய நினைத்து விட்டார்கள். அவர்களின் எண்ணங்கள் பொய்யாக போகின்றதோடு மட்டுமல்லாமல் இதற்கு அவர்களுக்கு என்னிடத்தில் இருந்து என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதனை நீ பார்க்கத்தானே போகின்றாய். அவர்கள் வைத்த வேண்டுதல் முடிச்சினை உனக்கு உன்னை அழிக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் யார் ஒருவரையாவது சாய்க்க வேண்டும், அதற்கு காரணத்தை உண்மையில் தூக்கி போட வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? நான் தெய்வத்திற்கு பலவிதமான பூஜைகளை செய்து தெய்வத்தை வணங்கி உண்மையாக இருக்கக்கூடியவள் நான். நீயோ அந்த இடத்தில் எனக்கு இடையே முரண்பாடுகளை ஏற்படுத்தி தெய்வத்தின் மீது நீ அவமானப்படுத்த நினைத்தாய். அதனால்தான் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்துவிட்டது என்று உன் மீது பழியை போட அவர்கள் அங்கே தயாராக நிற்கின்றார்கள். என் குழந்தையே என்றிருக்கின்ற மனிதர்கள் நிறைய பேரை நானும் பார்த்து விட்டேன். ஒருவன் ஒரு கஷ்டத்தில் இருந்தால் உடனே அவனிடத்தில் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? நீ செய்த பாவம்தான் உன்னை நீ இந்த கஷ்டத்திலிருந்து ஒரு நாள் மீண்டு வர மாட்டாய் என்று கஷ்டத்தில் இருப்பவனை மேலும் மேலும் காயப்படுத்துவது. தெய்வம் உன்னை பழி வாங்கியது என்று சொல்லும் பொழுது யாருக்குத்தான் கண்களில் இருந்து கண்ணீர் வராமல் இருக்கும்? வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை வந்தாலும் எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் நமக்கு யாருமே துணையில்லை என்ற நிலை அப்படி வந்தாலும் தெய்வத்தை மட்டும்தானே நம்பி இருக்கின்றோம். அந்த தெய்வமே நம்மை பழி வாங்கியது என்று சொல்கின்றார்களே என்று என் குழந்தை எல்லோருமே இந்த சூழ்நிலையில் கண்ணீரை வடிப்பது நியாயம்தானே?
அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்க அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ செய்த இந்த விஷயத்தினால் தான் உன் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது என்று உன்னிடத்தில் சொல்ல அவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இது போன்ற விஷயங்களை நடத்தி கொடுக்க நினைப்பவர் யார் என்பதை உன் வராகி அம்மா அடையாளத்தோடு சொல்லிவிட்டேன். இனிமேல் என் குழந்தை நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இவர்களிடத்தில் முதலில் அதிகமாக பழகுவதை நிறுத்து. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு தெய்வத்தின் அருளை பெற முடியும் என்றால் எந்த தவறும் செய்யாத உனக்கு தெய்வமே துணையாக நின்று அவர்களிடம் இருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நான் அமைதி காத்து நிற்கிறேன் என்று நீ ஒரு பொழுதும் எண்ணிவிடாதே. நான் அமைதி காப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த எல்லை வரைக்கும் அவர்களால் செல்ல முடியும் என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வணங்கியவர்கள் இது போன்ற செயல்களை செய்வார்கள், என்ன விஷயங்களை மற்றவர்கள் வாழ்க்கையில் எடுத்து ஏற்படுத்துவார்கள் என்பதனை நான் பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் நான் பொறுமை காத்தேன். அவர்களின் எண்ணெய் எல்லை என்னவென்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். அது மட்டுமல்லாமல் இதற்கு மேலும் அவர்களால் என்ன செய்ய முடியும், என்ன செய்துவிட முடியும் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். இனிமேல் எதற்காகவும் இவர்களை பார்த்து பயம் கொள்ளாதே. எனக்கு பூஜைகளை செய்து என்னை அவர்கள் வசமாக்கி உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இவர்களுக்கு இனிமேல் நடக்கப் போவது ஒவ்வொன்றும் மிகப்பெரிய பேரிடியாக மட்டுமே வந்துவிடப் போகின்றது. நம் வாழ்க்கையை நாமே கெடுத்து கொண்டேமே என்று நினைத்து காலம் முழுவதும் வருகின்ற சூழ்நிலைதான் இவர்களுக்கு வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, தெய்வம் குழந்தை தவிர செய்தாலும் தவறே செய்தாலும் அவர்களை ஒரு நாளும் பழிவாங்க மாட்டார்கள். மாறாத அவர்களுக்கு நல்ல புத்தியை சொல்லி நல்வழிப்படுத்தத்தானே செய்வார்கள். அந்த நல்வழியை படுத்தத்தான் நான் உன் முயற்சி செய்கின்றேன். நான் கொடுக்கின்ற வாய்ப்பினை பயன்படுத்த முடியாவிட்டால் அவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக உறுதி சொல்லி கேட்காத குழந்தை அடித்து சொன்னால் திருந்தும். அதனை அதனை தான் இந்த வராகி அம்மா ஆகிய நான் செய்ய துணிந்து நிற்கின்றேன். அவர்கள் நல்ல வழிக்கு நிச்சயமாக வர வேண்டும். யாரை நினைத்தும் வருந்தாமல் இந்த வராகி அம்மாவை தாண்டி உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நொடியையும் நீ சந்தோஷமாக அனுபவித்து இந்த வாழ்க்கையில் மன நிம்மதியின்றி இனி பெற்றுவிட்டால் போதும். என் அன்புக்கு இந்த வராகி அம்மானுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.